இம்மைக்கும் மறுமைக்கும் இறைவன் மேல் திடமான நம்பிக்கை கொண்டிருந்த புனித யோசேப்பே, விசுவாசிக்கிறவனுக்கு வெட்கமில்லை, நம்பிக்கை உள்ளவனுக்கு பயமில்லை என்பதை அறிந்திருந்தாலும் நிலையில்லா செல்வங்கள் மீதும் ஊனியல்பின் செயல்கள் மீதும் இச்சைகள் மீதும் எனக்கு நம்பிக்கை இருப்பதைக் கண்டு மிகவும் வேதனைப்படுகிறேன். இறைவனின் வாக்குறுதிகள் பெரிதே. நான் அன்பால் இழுக்கப்பட்டு புகைபோல் மறையும் நிலையில்லா படைப்புகள் மீது நம்பிக்கை வைத்ததால் துக்கங்களும் தொல்லைகளும் கவலைகளும் என் தலைக்கு மேல் போயின. புனிதர்கள் தங்கள் நம்பிக்கையால் விண்ணகம் சென்றது போல நான் நம்பிக்கையில் திடம் கொண்டு உறுதியான ஜப தவங்களால் விண்ணகம் அடைய செய்தருளும். எனக்கு உறுதியான விசுவாசம் இருப்பதால் இறைவன் இருப்பதையும் நிலையான வாழ்வு உள்ளதையும் நம்பி உலக கவலைகளால் மதிமயங்காமல் நான் காணாததும் இறை வார்த்தைகள் சொல்லும் செயல்களில் உறுதி கொண்டு காற்றுக்கு அசையாத மலை போல் அமர்ந்து துன்பங்களில் திடம் கொண்டிருக்க அருள் புரிந்தருளும். இப்படி நான் இல்லாததை நினைத்து நான் மனம் வருந்துகிறேன். இறைமகன் மனிதனாக பிறந்து பாடுபட்டு மரித்து உயிர்த்து விண்ணகத்தில் இருப்பது என் நம்பிக்கைக்கு அடித்தளமாயிருந்தாலும் என் நம்பிக்கையில் நான் இன்னும் தத்தளிப்பதை குறித்து மனம் கலங்கி அழுகிறேன். என் மீட்பரை மட்டும் அணுகி நான் எனக்கும் உலகத்திற்கும் மரித்து நம்பிக்கையில் உயிர் வாழ உறுதியளிக்கிறேன். அன்னை மரியாவும் எல்லா புனிதர்களும் எல்லா வானதூதர்களும் இந்த உலகில் துன்பப்படும் மனிதர்களுக்காக பரிந்து பேசுவதை நான் அறிந்திருந்தும் இரவும் பகலும் ஓயாமல் அவர்களை நோக்கி கதறி அழுது இடைவிடாமல் மன்றாடாததால் நான் மனம் வருந்துகிறேன். வரப்போகும் நிலை வாழ்வுக்கு நான் காத்திருப்பதால் அழிந்து போகும் உடலின் மீதும் ஒழிந்து போகும் பொருட்களின் மீதும் நான் நம்பிக்கை வைத்தேன். இன்பத்திலும் துன்பத்திலும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்ட புனித யோசேப்பே, என் அழுகைக்கும் வேண்டுதல்களுக்கும் மனம் இறங்கி இறைவனிடம் நீர் மன்றாடினால் அவர் எனக்கு திடமான நம்பிக்கையை தருவார் என்று நான் உண்மையாக விசுவசிக்கிறேன். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கலக்கமில்லை என்பதால் என் இதயம் எதற்கும் கலங்காமல் இறைவன் மீது மட்டும் நம்பிக்கை வைக்க செய்தருளும். என் நம்பிக்கைக்கு ஆதாரமாக விண்ணகத்தில் என் இதயம் இடைவிடாமல் குடிக்கொள்ள செய்தருளும்.
துன்ப துயரங்களில் கண் கலங்காமல் இறை வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நான் இறைவனை மட்டும் நாடி அவரில் மட்டும் விசுவாசமாயிருக்க எனக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.